Hi friends, welcome back I R K family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு முக்கியமான கண்டென்ட் தான் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். கண்டென்ட் அப்படின்றத விட உங்களுக்கு வந்து ஒரு சில ஐடியாஸ். எல்லாருமே வந்து தம்ப்ளைன் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அது வீடியோ என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம தங்கத்தை பற்றி தான் பேச போகிறோம். தங்கம்மா, ஐயோ விற்கிற விலைக்கு தங்க நகை எடுக்கிற அளவுக்கெல்லாம் இல்லைங்க, அதை கேட்குற மைண்ட் செட்லேயும் நான் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நகை விலை கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் நகைகளை நம்ம எடுத்து நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அதையும் வந்து ஒரு சில கஷ்டத்துக்காக கொண்டுட்டு போய் அடகு கடையில் நம்ம அடகு வச்சுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது அந்த நகையை வச்சே நம்ம நகையை எப்படி வாங்கலாம் அப்படின்ற ஒரு சில டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா நீங்கள் திரும்பவும் ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க, அன்லைக் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்ககிட்ட ஒரு ஒரு பவுனோ இல்லை ஒரு அரை பவுனோ ஏதோ ஒரு நகை இருக்கட்டுங்க. அந்த நகையை வந்து நீங்கள் அடகு கடையில் கொண்டுட்டு போய் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு தப்பை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. அடகு கடையில் கொண்டு போய் நகையை வைக்கிறதுனால இப்போ கோல்டுக்கு ரெண்டு ரூபா இன்ட்ரெஸ்ட் போடுறதுனால நமக்கு அதை விட பெனிஃபிட் என்னன்னா, நம்ம வச்சிருக்கிற கோல்டை வந்து பேங்க்கில் கொண்டுட்டு போய் நம்ம வைக்கிறதுனால நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. அமௌண்ட்டு கம்மியாக கிடைச்சாலும் நமக்கு இன்ட்ரெஸ்டில் தாங்க அதிகமான பணம் லாஸே ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற நகையை ஒருபோதும் அடகு கடையில் மட்டும் கொண்டுட்டு போய் அடமானமே வைக்காதீங்க. அதை திருப்பவும் முடியாது. இப்போ பேங்க்கில் வந்து நம்ம கொண்டு போய் வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறீங்களா? பேங்க்கில் கொண்டு போய் நம்ம வைக்கிறதுனால அட கூட்டு இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்கு, ப்ரைவேட் பேங்க்குன்னு ரெண்டு விதம் இருக்குங்க. அதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்டேட் பேங்க்கு இல்லைன்னா பல்லவன் கிராம பேங்க்கு, அது இல்லாமல் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு நிறைய கவர்மெண்ட் பேங்க் இருக்குது. அந்த மாதிரி கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா அங்கே இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பெனால்ட்டி சார்ஜஸும் போடுறதில்ல. நம்ம ஒரு வேளை வச்ச நகையை ஒரு வருஷத்துக்கு அது திருப்ப முடியாட்டி அதுக்கு வந்து நமக்கு பெனால்ட்டி போடுறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டார்கெட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை சேர்த்து வச்சு நம்ம போய் கட்டுறதுனால பேங்க்கில் வைக்கிற நகையை நம்ம ஈஸியாக திருப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அடகு கடையில் இப்போ நீங்கள் ரீசெண்டாக நகையை ஏதாவது அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு குட் சொல்யூஷன் இருக்குது. அது என்னன்னு தெரியுங்களா? இப்போது நீங்கள் அடகு கடையில் கொண்டு போய் ஒரு நாலு பவுனோ அஞ்சு பவுனோ ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ பேங்க்கில் கொண்டு போய் வைக்கிற பெனிஃபிட்னால என்கிட்ட வந்து இப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் கையில் இல்லை, என்னால் வந்து அந்த பணத்தை கட்டி திருப்பி நான் எப்படி போய் பேங்க்கில் வைக்கிறது அப்படின்னு கேட்காதீங்க. இப்போது கவர்மெண்ட்டில் ஒரு புது ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம அடகு கடையில் வச்சுருக்கிற நகையவோ இல்லை ப்ரைவேட்டில் முத்தூட், இந்த முத்தூட் ஃபினி, முத்தூட் ஃபின்கார்ப்லாம் வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் பேங்க்கில் போய் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அடகு வச்சுருக்கிற நகையுடைய மதிப்பு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ எவ்வளவோங்க, அந்த பணத்தை கொண்டுட்டு வந்து அவங்க திருப்பி நமக்கு வந்து அந்த நகையை வந்து பேங்க்கில் வச்சுக்கிறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்க. எனக்கு இப்போ வரைக்கும் அதை பற்றி தெரியல. ஆனால் நான் பேங்க்கில் போய் விசாரித்த வரைக்கும் இந்த ஒரு ரூல்ஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நகை நகை அடகு கடையில் ஒரு இப்போ நகை அடகு வச்சுருக்கீங்க, அது குறைவான அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பேங்க்கில் போய் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். அவங்க அந்த பணத்தை கொண்டுட்டு வந்து திருப்பி கொண்டு போய் அவங்க பேங்க்கில் வச்சு கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு ஃபேவராகவே பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போது நம்ம வீட்டில் நகை இல்லை அப்படின்னா, அதாவது நம்மக்கிட்ட ஒரு ஒரு பவுனு ரெண்டு பவுன் நகை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த ரெண்டு பவுன் நகையை கொண்டுட்டு போய் நீங்கள் பேங்க்கில் அடகு வச்சு அதுலேருந்து கொஞ்சம் பணம் வரும் இல்லையா? இப்போ ஒரு ரெண்டு பவுனை வந்து பேங்க்கில் ஒரு பவுன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க, ரெண்டு பவுனை ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு பவுனை ஒரு லட்ச ரூபாய்க்கு தாராளமாக எடுக்கலாம். ஒரு பவுனை ஒரு லட்ச ரூபாய்க்கு தாராளமாக எடுக்கிறீங்கன்னு நீங்கள் அசால்ட்டாக சொல்லாதீங்கன்னு சொல்லுவீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற கால கஷ்டத்தில் நம்மளால் ஒரு கிராமு கூட போய் பணத்தை சேர்த்து வச்சு எடுக்க முடியாது. அதனால தாங்க நான் இந்த ஒரு ஐடியாவை சொல்கிறேன். நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற நகையை வந்து சொன்ன மாதிரி பேங்க்கில் கொண்டுட்டு போய் நீங்கள் வச்சு அங்கே அங்கே கொடுக்குற பணத்தை எவ்வளோ வருதோ, ஏங்க இப்போ நகையை அடகு வச்சு பணத்தை வாங்கணுமா, அந்த அதுவும் நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் எக்ஸ்ட்ரா ஆகுதேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா நகை வந்து விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குமே தவிர்த்து ஒருபோதும் இனிமேல் கம்மியாகி கீழே இறங்கி வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லாஸ்ட்டில் வந்து நகை கண்டிப்பாக ஒரு பவுன் ஒன்றரை லட்ச ரூபாய் தாண்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றது உறுதியாயிருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்ககிட்ட தங்க நகை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கொண்டுட்டு போய் அடகு வச்சு அதுலேருந்து வர்ற பணத்தை வாங்கிட்டு வந்து முக்கியமாக அதில் நகை எடுக்காமல் காயின் வாங்கி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் இப்போ பெண் பிள்ளைகளை வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு பத்து இருபது பவுன் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே நமக்கு நகை தேவைப்படாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம காயின் வாங்கி வச்சோம்னா இதில் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? செய்கூலி கிடையாது, சேதாரமும் கிடையாதுங்க. அதாவது காயினுக்கு வந்து அச்சு கூலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து நம்ம எடுக்கிற பவுனை பொறுத்து அமௌண்ட் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நகை எடுக்கிற பட்சத்தில் செய்கூலி சேதாரத்தில் தான் நம்மக்கிட்ட அதிகப்படியான பணத்தை வந்து நம்ம கொடுத்துட்டு வர்றோம். இன்றைக்கி ஒரு பவுனு நகை எடுக்கணும் அப்படின்னா செய்கூலி சேதாரம் மட்டும் இருபதாயிரத்துக்கு மேலே வருதுங்க. ரெண்டு கிராமுக்கே வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா வரும்போது அப்போ எட்டு கிராமுக்கு கணக்கு போட்டிங்கன்னா வேற இது மாதிரி ஆகுது. அப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காயினை எடுத்து வச்சுட்டு அதை வந்து நம்ம பின்னாடி சேல்ஸ் பண்ணுறதுனா சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னொரு நேரம் நமக்கு அது நகையாக தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு செய்கூலி மட்டும்தான் வாங்குவாங்களே தவிர சேதாரம் வந்து காயினுக்கு வாங்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நகை எடுக்கிறத விடங்க நம்ம காயினாக எடுத்து அதை நகையாக செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. நீங்கள்லாம் இதை பண்ணியிருக்கீங்களா, எங்களுக்கு இவ்வளோ ஐடியா சொல்கிறீங்களேன்னு கேட்பீங்க. அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கிட்ட ஒரு கொஞ்சம் நகை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதை கடனானாலும் பரவாயில்ல அப்படின்னு அதை கொண்டுட்டு போய் நம்ம பேங்க்கில் கம்மி இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் வைக்கிறோமே தவிர அந்த கடன் கூட நமக்கு ஒரு நகையாக தான் மாறுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஒரு பவுன் இருந்தாலும் சரிங்க, அதை கொண்டுட்டு போய் அடகு வச்சிங்க அப்படின்னா பேங்க்கில் அடகு வச்சு கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரும். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி அரை பவுன் தாராளமாக எடுக்கலாம். அப்போ பேங்க்கில் நமக்கு ஒரு பவுன் நகையும் இருக்குது, நம்ம கையில் அரை பவுன் நகையும் இருக்குங்க. அப்போ நமக்கு ஒன்றரை பவுன் ஆச்சு. அந்த கடனை வந்து நம்ம ஒரு டைம் டேபிள் படி ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்து வச்சு கொண்டுட்டு போய் நம்ம பேங்க்கில் கட்டுறதுனால நமக்கு வந்து நகைக்கு நகையும் இருக்கும், நமக்கு கடனும் கழிஞ்ச மாதிரியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே பத்து பவுன் ஒரு வீட்டில் வச்சுருக்காங்கன்னா அதை கொண்டு போய் அடகு வைக்கிற பட்சத்தில் ஒரு ஆறு லட்ச ரூபா கிடைக்குது. அப்போ ஆறு பவுன் நகை நகையை வந்து நம்ம எடுக்கலாம். நம்ம ஆறு லட்ச ரூபா கடன் ஆயிருச்சேன்னு நம்ம பெருசாக யோசிக்காமல் அந்த ஆறு பவுனுக்கு பத்து பவுனோட சேர்த்து பதினாறு பவுன் கிடச்சிருக்கு அப்படின்றது வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு. அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை கட்டி அந்த ஆறு லட்ச ரூபாயை நம்ம பேங்க்கில் இருக்கிற கடனை அடைக்கணுங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல வழிங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்த்து இதை வந்து எப்படி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எனக்கு வந்து இது மிகப்பெரிய லாபமாக தான் தோணுச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நம்ம நகையை சும்மா வச்சுருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதை கொண்டுட்டு போய் கம்மி ஆன இன்ட்ரெஸ்ட்டில் பேங்க்கில் வச்சு நம்ம அதுக்கு மேலே நகை எடுக்க எடுக்கத்தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நகை சேருமே தவிர, இன்றைக்கி ஒரு மாத சம்பளம் முப்பதாயிரம் இல்லை இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி ஒரு கிராம் நம்ம நகை எடுக்கணும் அப்படின்னா செய்கூலி சேதாரத்தோட நமக்கு ஒரு மாத சம்பளமே தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது நமக்கு இருக்கிற வீட்டு செலவு, வெளியில் போகிறது வர்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவுகளை தாண்டி நம்ம சேர்த்து வச்சு நகை எடுக்கணும் அப்படின்றது நம்ம நடக்காத காரியம். நான் சொல்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற நகையை கொண்டு போய் நம்ம பேங்க்கில் அடகு வச்சு அதில் வர்ற அமௌண்ட்டில் நம்மளால் முடிஞ்ச ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ மூணு கிராமோ காயினாக எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே லாபம் தாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு கால்குலேஷன் பண்ணுங்க. ஒருவேளை உங்ககிட்ட இப்போவே ஒரு ரெண்டு பவுன் நகை இருக்குது அப்படின்னா பேங்க்கில் போய் விசாரித்து பார்த்துட்டு அதில் எவ்வளோ அமௌண்ட் நமக்கு தர்றாங்கன்னு பார்த்துட்டு உடனே நாளைக்கு போய் நீங்கள் ஒரு காயின் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வச்சிருக்கிற இப்போ வீட்டில் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா பணம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வீட்டில் வச்சுருந்தா ஒரு லட்சம் ஒரு லட்சமாக தான் இருக்குமே தவிர அது வந்து நமக்கு பல மடங்கு வட்டிக்கு குட்டி போட்டு கொடுக்கவே கொடுக்காதுங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம பணத்தை சேர்த்து வைக்கிறோமோ அது அளவுக்கு போய் நம்ம நகை எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு அது ரொம்பவே லாபம். எனக்கு தெரிஞ்சு நகை அப்படின்றது அழகுக்காக போடுறது இல்லைங்க, அது ஒரு முதலீடு மட்டும்தான். தங்க நகை அப்படின்றது ஒரு நல்ல முதலீடு. அதனால் நீங்கள் உங்ககிட்ட நகை இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொண்டுட்டு போய், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அதை பேங்க்கில் கம்மி இன்ட்ரெஸ்ட்டுக்கு வச்சு ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ காயின் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு நகையோடைய கிராம் வந்து உங்ககிட்ட அதிகமாக தான் ஆகிட்டு இருக்குமே தவிர, கடன் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி சேவிங்ஸ் பண்ணணும். நம்ம நகை எடுக்க சேர்த்து வைக்க போகிற பணத்தை கொண்டுட்டு போய் கடனை கட்டினோம்னா அங்கே இருக்கிற நகையும் நமக்கு கைக்கு திரும்பி வந்துடும். நம்ம கையிலையும் ஒரு ஒரு பவுன் அரை பவுன் சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷமும் இருக்குங்க. ரொம்பவே இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புனீங்க அப்படின்னா நாளைக்கே உங்ககிட்ட இருக்கிற நகையை எடுத்துகிட்டு நீங்கள் பேங்க்குக்கே கிளம்புங்கங்க. கிளம்பிட்ட பட்சத்தில் போயிட்டு புதுசாக ஒரு நகை எடுத்துகிட்டு வாங்க. அப்படிலாம் அசால்ட்டாக சொல்லாதீங்க, ஒன்றரை லட்ச ரூபா விற்கிது அப்படின்னும் பேசாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye. Thank you so much all of you support me.